உலகம் முழுவதும் உள்ள என்னுடைய அனைத்து சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள், இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி அழகான ஒரு சூரிய உதயத்தை பார்த்தேன். ஏன்னா இன்றைக்கி பொங்கல்ன்றதுனால தமிழர்கள் சூரியனுக்கு நன்றி செலுத்துவதாக பல படையல்கள் செய்வார்கள், பல விஷயங்களை செய்வாங்க. கரும்புலாம் வச்சு பொங்கல் வச்சு நல்லா பண்ணுவாங்க. இங்கே என்னால் எதுவும் அதை பார்க்க முடியல. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த டாபிக் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும். என்னுடைய ஆஃபீஸில் இருந்து ஒரு அழகான ஒரு சன்ரைஸ் நான் பார்த்தேங்க. ஏன்னா ஜெர்மனியில் மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா வானம் மூடியே இருக்கும், மழை பெஞ்சுன்னு இருக்கும், பெருசாக வந்து சூரியனை பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் தான் வந்து சூரியன் வரும். அதுவும் அந்த சூரிய உதயத்தை பார்க்கறது ரொம்ப ரொம்ப ரேர், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இன்றைக்கி சூரிய உதயம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஆஃபீஸ் வந்து 31வது மாடியில் இருக்கிறதுனால அங்கேருந்து இந்த சூரிய உதயத்தை பார்க்கும்போது ரொம்ப ரம்மியமாகவும் அழகாகவும் இருந்ததுங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கும் ஒரு ஃப்ளைட்டை நான் பார்க்க முடியும். அதாவது ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பார்க்கும்போது ஒரு 3-4 ஃப்ளைட் வந்து என்னுடைய ஆஃபீஸ் பக்கத்தில் பறந்து இருக்கும். அது சில நேரத்தில் வந்து லேண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை டேக் ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்கும். பக்கத்தில் தான் ஏர்போர்ட் இருக்குது. சில நேரத்தில் ஜெட் பிளேன்ஸும் பார்க்க முடியும். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு எப்போல்லாம் மனசு கஷ்டமாக இருக்கோ, எப்போல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ் அவுட்டாக இருக்கணும், அப்போல்லாம் என்னுடைய விண்டோவுக்கு வந்துட்டு நான் பார்ப்பேங்க. என்னுடைய ஆஃபீஸ் ஃபுல்லாக கிளாஸில் பண்ணதுனால நல்ல ஒரு வியூ இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நான் அதில் ஐஃபோனில் ஜூம் பண்ணி தான் பண்ணேன். ஆனாலும் அது ஜூம் பண்ணாமல் அழகாக தான் இருந்தது. அதை தாண்டி இங்கே இருக்கிற கட்டடங்கள், அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மைன் ரிவர் ரொம்ப அழகாக இருக்கும். என்ன தான் அதே கட்டடங்களை, அதே சூரியனை, அதே ஆறனை தினமும் பார்த்தாலும் ஒவ்வொரு நாளுமே எனக்கு வந்து புதுசாக பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க. நான் அந்தளவுக்கு வந்து என்ஜாய் பண்ணி பண்ணுறேன். எனக்கு எப்போல்லாம் மனசு கஷ்டமாக இருக்கோ அப்போல்லாம் அந்த கண்ணாடி பக்கம் நின்று நான் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளைட்ஸ் போகிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே என்னோடய கண்ணாடி பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 கண்ணாடி இருக்கும். ஒரு கண்ணாடி வந்து என்னோடய சைடு இருக்குது. அதை நான் ஓப்பன் பண்ணி விட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு காற்று வருங்க. ரொம்ப குளிர்ச்சுன்னா க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நார்மலான கண்ணாடி, அது சேஃப்டிக்காக வச்சுருக்காங்க. யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் உடச்சிட்டுலாம் வந்து போக முடியாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சில நேரங்களில் ஃப்ளைட்டை ஜூம் பண்ணுறதை விட்டுட்டு சப்போஸ் ஃப்ளைட்ஸ் கம்மியாக போயிருந்துச்சுன்னா, வானம் வந்து காலியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கீழே திரும்பி பார்ப்பேன். அழகாக இந்த ட்ரெயின்ஸ்லாம் வர்றது சூப்பராக இருக்கும். மொத்தம் 3 ட்ரெயின் இருக்குங்க. நார்மலான ட்ரெயின், அதுக்கப்புறம் ரீஜனல் ட்ரெயின்ஸ், அப்புறம் ஐசிஇ, அதாவது இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ், யூரோப் ஃபுல்லாக போகும். அந்த ஒயிட் கலரில் பார்க்குறீங்கல்ல, அது வந்து ஐசிஇ. ரெட் கலரில் பார்க்குறது ரீஜனல் ட்ரெயின். இந்த மற்ற எல்லோ கலரில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சின்ன டவுன்ஸ்க்கு வந்து போகிற ட்ரெயின், சரிங்களா? மொத்தம் பல விதமான ட்ரெயின்ஸ் இருக்கும். அதை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் ஜூம் பண்ணி ஃபோனில் ஜூம் பண்ணி பார்ப்பேன். இந்த ட்ரெயின்ஸ்லாம் ஏன் ஸ்லோவாக போயின்னு இருக்காங்கன்னா, இங்கே தான், இதுக்கு பின்னாடி தான், என்னோடய ஆஃபீஸ்க்கு பின்னாடி தான் ஃப்ராங்க்ஃபர்ட் மெயின் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதாவது ஃப்ராங்க்ஃபர்ட் ஆப் பான்ஹாஃப், சரிங்களா? அதனால தான் இந்த ட்ரெயின்ஸ் எல்லாம் இங்கே ஸ்லோவாக வருது. இங்கேருந்து போகும்போதும் என்ன தான் வந்து ஐசி ட்ரெயின் இருந்தாலும், அதாவது இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு ஃப்ராங்க்ஃபர்ட்டை தாண்டதுக்கு அப்புறம் தான் ஃபாஸ்ட்டாக போகும். உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம திரும்ப அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you friends for வாட்சிங். Take care. Bye.